வா உள்ள வா.
ஹாய்ண்ணா, சிவாய நமக.
சிவாய நம, வா.
உடம்புலாம் எப்படி இருக்குண்ணா? நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்குது. நீ எப்படி இருக்க? உட்கார் உட்கார்.
நல்லா இருக்குண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. எப்போ வந்தீங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து?
நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை நைட்டாக வந்துட்டோம்.
சரிண்ணா சரிண்ணா.
ஆனால் அது அங்கேயே இருந்ததுனால பைசா அதிகமாக செலவாகிட்டே இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த நேரத்துக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம எதுவும் கிடையாது.
ம்.
அதுக்கு நான் இங்கேயே ரெஸ்ட் எடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே நாங்கள் வந்துட்டோம்.
சரிண்ணா சரிண்ணா.
அப்புறம் எப்படி போகுது?
எல்லாமே நல்லா போகுது. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து 2 நாளுமே வந்து கால்நடை உயிரினங்களுக்கு வந்து எல்லா இடத்துக்குமே போயிட்டு நம்ம வந்து பிஸ்கெட் போட்டுட்டு வந்திருக்கோண்ணா.
ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நான் வந்து யாரையும் எதிர்பார்த்து பார்க்கல இந்த மாரி ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க.
ம்.
என்னுடைய உடலை வந்து பூஜை வேலை பூஜை வேலை இருக்கும்போது கேர் அதிகமாக நான் எடுத்துக்கல.
ம்.
பார்க்கலாம் போ, அப்படி பார்த்துலாம் போ.
நானே உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருப்பேன், நான் காது வலினா போய் பாருங்க அப்படி சொல்லிட்டு. நீங்கள் எங்கே பூஜை இருக்கு பூஜை இருக்கு பூஜை இருக்கு அப்படியே சொல்லிட்டு சொல்லிருக்கீங்க.
இல்லைம்மா வேலை இருக்குதுமா, வேலை இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும் சொல்லு. புரியுது? அந்த வேலையை நம்ம ஒரு ஆள் தானே பார்க்குறோம், எப்படி அப்படின்னு நம்ம சேர்த்து. அதேமாரி நான் இறைவன் கொடுத்த எப்படி சொல்கிறதுனா, இறைவன் கொடுத்தது எல்லாமே மக்களுங்க நிறைய பேர் ஒரு வேண்டுதல்லையோ திருப்பி வந்துருக்காங்க. ஏன்னா அந்த காதில் வந்து எலும்புலாம் எடுத்து வச்சுருக்குறாங்க போகுது, செட்டிங் பண்ணியிருக்கிறாங்க இந்த காது ஓரத்தில்.
ம்.
தம்பி அது இதுங்களா
தெரியுதுண்ணா. ம்.
இந்த ஓரத்தில் அது இதெல்லாம் வச்சுருக்குறாங்க போகுது. அது அசையக்கூடாது ஒரு 3 மாதத்துக்கு அப்படி இப்படிலாம் இருந்துக்கிறாங்க.
ஓ சரிண்ணா சரி.
நம்ம எப்பவுமே வந்து எல்லா உயிர்களுக்கும் சாப்பாடு போட்டு பழகப்பட்டவங்க.
கண்டிப்பாண்ணா.
புரியுதா? நம்ம மறுபடியும் நான் கடவுள் கொடுத்ததில் என் உயிர் மூச்சு எப்போ நிற்கும்னே தெரியாது.
ம்.
ஆனால் அது வரலுமே இந்த உலகத்தில் எந்த இடத்துலையும் சரி, தமிழ்நாடு முழுவதும் நம்ம இதை செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை ஆரம்பிக்கிறோம். செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உகந்த நாளில் ஆரம்பிக்க சொன்னேன்.
கண்டிப்பாண்ணா.
நல்லபடியாக ஆரம்பித்தேன். ஆல் the best. உனக்கு தான் அதிகமாக வேலை இருக்கும், உனக்கு தான் அதிகமாக டென்ஷனாக இருக்கும்.
தேங்க்யூண்ணா.
நீ வருத்தப்படாத. கூடிய விரைவில் அது மேலும் மேலும் பெருசாகட்டும். தினந்தோறும் ரோட்டில் இருக்கிற ஜீவனங்களுக்கு இது நம்மளால் முடிஞ்ச கைங்கரியம். ராஜே கைங்கரியங்கள் ஏதோ ஒருவேளை உணவாசி நீ எப்பவுமே செஞ்சிரு.
ஆ.
பசங்க டீம் வச்சு ரொம்ப நல்லது. அதை எடுப்பா போட்டு பிஸ்கட் போடு.
மாடு, நாய், பறவை, எந்த உயிரினாலும் சரி, அதை நீ வர வை போகிற வை எங்கே இருந்தாலும் சரி, நீ ஃபோன் பண்ணு, எப்படிங்கன்னு கேளு, அதுக்கேற்ற மாதிரி நான் சொல்கிறேன்.
ம்.
எல்லாருக்கும் போடுங்க, தப்பு இல்லை. என்ன நம்ம ஏன்னா நான் கொஞ்சம் சாப்பிட்றேன்னா ஒரு சாப்பாடு யாருதுன்னா அது ஏதோ ஒரு ஜீவன் சாப்பிட்றதுன்னா அது இறைவனாக இருந்தானா ரொம்ப நல்லதாக இருக்கும்.
கண்டிப்பாண்ணா. கண்டிப்பாண்ணா. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓம் நம சிவாய. இது கை வச்சு உட்காரும், இதை வச்சுக்கோ. என்ன அப்படியே இதுலேயோ அறக்கட்டளையோ நான் சொல்கிறேன், டெஸ்ட்லேயோ நான் சொல்லிவிட்டு யார் யார் எங்கே இருக்கிறாங்க நண்பர்களாக இருக்கிறாங்களோ அவங்க அதுமாரி உதவி பண்ணுற மாதிரி அந்த உதவி பண்ணுற மாதிரி நிறைய இடத்துல நம்ம உலகம் முழுவதும் சரி, தமிழ்நாடு முழுவதும் சரி, ஏதோ ஒரு இடத்துல நம்ம போடுவோம். இந்த வாட்டி நாளைக்கு கடலில் இருக்கிற ஜீவனங்களுக்கு மீன் இதுக்கெல்லாம் நீங்கள் போடுங்க. இதை வச்சுக்கோ.
Thank you.
Raji, ஒரு கவர் ஒன்று கொடு ராஜி.
கவர் அந்த கவர்
கை கொடு, கை கொடு.
இப்படி பண்ணுவோம்.
கை உட்கார், உன் கிட்ட வா. நான் எண்ணெய் அது இதுலாம் இருக்கும், அதில் போயிட்டு நீ கடையில் போயிட்டு இது ஏமா இதெல்லாம் கொடுக்குற அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல. உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கிறேன். ம், இதெல்லாம் இது
வாங்கிருக்க மாட்டாங்க. ம்.
இதெல்லாம் மாறாதுல்ல. ம், அதனால ஓகேவா?
ம்.
அப்படியே கையில் பிடிங்க தம்பி. அப்படியே ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்துக்கடா தமிழுக்கு.
கண்டிப்பா நான் இதை வந்து செய்யறேண்ணா. எங்களுக்கும் வந்து ஒரு ஒரு வாயில்லா ஜீவனுக்கு உணவளிச்ச மாதிரி எங்களுக்கும் ஒரு பாக்கியமா இருக்கும்ண்ணா.
சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.
சிவாயனா. இப்போ என்ன சொல்லணும் நீங்கள் சொல்லுங்க.
ஓகே. ஸோ இந்த மாதிரி நீங்களும் எங்கள் கூட வந்து வாயிலா ஜீவனங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு அளிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இதை வந்து ஒரு இன்னைக்கு மட்டும் செய்ய போகிறதில்ல, எங்கள் உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து இந்த மாதிரி நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து வாயிலா ஜீவனுக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் வந்து ஜிபே நம்பர் தரேன். அது நம்ம சிவகுருநாதன் ஐயாவோட ஜிபே நம்பர் தான். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து ஒரு பண உதவியோ இல்லை பொருள் உதவியோ நீங்கள் அளிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த உதவி வந்து கண்டிப்பாக வாயிலா ஜீவனங்களுக்கு மட்டும்தான் வந்து போய் சேரும். ஸோ இதே மாதிரி நீங்களும் எங்கள் கூட வந்து உதவணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உடனே வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இதை வந்து நாங்கள் இந்த பணியை வந்து இதோட வந்து நிறுத்திட மாட்டோம். கண்டிப்பாக எங்களோட உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் நம்ம அண்ணனோட உத்தரவு வந்து அவர் வந்து நம்மளுக்கு இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு உத்தரவு கொடுத்துட்டே இருப்பார். ஸோ அந்த உத்தரவுப்படி நாங்கள் வந்து மேல் மேலும் வந்து எல்லா உயிர் ஜீவராசிகளுக்குமே வந்து இந்த மாதிரி உணவளிக்க இருக்கிறோம். ஸோ உங்களால் முடிஞ்ச உதவி வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்கள் கூடயே சேர்ந்து பண்ணலாம். இது வந்து இதோட மட்டும் முடிஞ்சிடாது. இதுக்கப்புறம் தமிழ்நாடு முழுவதும் மக்களை வச்சு நாங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து இந்த பணியை வந்து தொடர போகிறோம். ஸோ அதுக்கு உங்களோட ஆதரவு வந்து கண்டிப்பாக தேவை. எங்களை வந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. சொல்லியிருந்தேன் இல்லையா, நீங்கள் ஐயாவோட கான்டாக்ட் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா உங்களோட ஜிபே நம்பர் மட்டும் சொல்லுங்க ஐயா.
9094159323.
ஓகே. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் ஏதாச்சும் பண உதவியோ பொருள் உதவியோ வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பரை வந்து நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ தொடர்ந்து நம்ம கூட சேர்ந்து இந்த புனிதமான பணியை வந்து ஆற்ற வந்து தயாராக இருங்க. சப்போஸ் உங்களால் பண உதவியோ பொருள் உதவியோ அளிக்க முடியல அப்படின்னா கூட பரவாயில்லைங்க. நீங்கள் நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இல்லை கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதுவே வந்து நீங்கள் எங்களுக்கு பண்ணுற ஒரு பெரிய உதவியாக இருக்குங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். நான் போயிட்டு வரேன்னா சிவாய நமக. நாளைக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் சொன்ன வேலையை வந்து முடிச்சுட்டு கண்டிப்பாக வரேன்னா வந்து பார்க்குறேண்ணா.
சரி. ம், சரி.
நன்றிண்ணா.
நன்றி நன்றி.